புரட்டாசி மாதம் முடிந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தீபாவளி பண்டிகை என்பதால் காசிமேடு மீன் சந்தையில் பொதுமக்கள் குவிந்துள்ளனர். சென்னை காசிமேட்டில் கடந்த ஐந்து வாரங்களாக புரட்டாசியை முன்னிட்டு கூட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டது. இந்நிலையில் புரட்டாசி மாதம் முடிந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தீபாவளி பண்டிகை என்பதால் பொதுமக்கள் மீன் வாங்க குவிந்துள்ளனர். அதிகாலை முதலே மீன் சந்தையில் குவிந்த மக்கள் தங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கி சென்றனர். அதேபோல் கடந்த வாரம் கிலோ எண்ணூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட வஞ்சிரம் மீன் இன்று ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
புரட்டாசி மாதத்தில் காசிமேடு கடலோரமாக விரிச்சோடு போயிருந்தது. புரட்டாசி முடிஞ்சு இன்னைக்கு காளி பூஜை சொல்லுவாங்க. இந்த காளி பூஜையில் பார்த்தீங்கன்னா கடலோரத்தில் மீனோட ரேட்டு, கடமா ரேட்டு, நண்டு ரேட்டு இது எல்லாமே அதிகமாக ரேட்டாக இருந்தாலும் மக்கள் அதிக அளவு குவிஞ்சிக்கிறாங்க.
புரட்டாசி முடிஞ்ச பிறகு தான் இப்போ மீன் நல்லா விலைக்கு போயிட்டுருக்கு. சங்கராலாம் விலை எல்லா மீனும் இப்போ விலையா இருக்குது. இறா எழுநூறுபா, எட்நூறுபா, நானூறுபா. கல் வெள்ளை கல்ரா கூட வந்து நானூறுரூவா போடுறோம், முந்நூற்றம்பது ரூபா போடுறோம். நல்ல விலை இருக்குது இப்போது. பரவாயில்ல, இது நல்ல கடை நல்லா இருக்குது. புரட்டாசி முடிஞ்ச பிறகு இன்றைக்கி வியாபாரம் நல்லா இருக்குது.
இதேபோல் ராணிப்பேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட இறைச்சி கூடத்தில் அதிகாலை முதலே பொதுமக்கள் இறைச்சிகளை வாங்க குவிந்துள்ளனர். தீபாவளி பண்டிகையொட்டி இறைச்சிகளின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ நாட்டுக்கோழி முன்னூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், வஞ்சிர மீன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், ஆட்டிறைச்சி தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.